கண்ணின் மணி போல உன்னை காத்திடுவேனே, காலமெல்லாம் உன்னை நான் சுமந்திடுவேனே. தாயை போல.
இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த கால வேளையிலே உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். யாத்ராமனின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று இந்த உலகத்திலே வாகனத்திலே அநேகர் பயணம் செய்கிறார்கள். ஏன் நாமும் கூட பலமுறை வாகனங்களில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பயணம் செய்கிறதான பொழுது எத்தனையோ எத்தனையோ விபத்துக்களை நம்முடைய கண்கூடாக நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட விபத்துக்களிலிருந்து நம்மை ஒரு சக்தி காத்ததாக நாம் எண்ணுகிறோம். ஆனால் உண்மையாக நம்மை காத்தது யார்? உண்மையாக இதை நாம் உணர்ந்திருப்போமானால் வாழ்நாள் முழுவதும் நாம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஒருமுறை சாது சுந்தர் சிங் அவர்கள் ஒரு கிராமத்தில் சுவிசேஷம் வேலையாக போய்விட்டு அவர் அக்கறைக்கு போகும்படியாக கடந்து வந்த பொழுது அக்கறைக்கு கடந்து செல்லும்படியாக இருந்ததான ஒரே படகு, கடைசி படகு சென்று விட்டதைக் கண்டு மிகவும் சோர்வுற்றார். தற்பொழுது தான் என்ன செய்வேன் என்று அவர் கலக்கமுற்றால், மறுநாள் காலை வரை என்ன செய்வது, இரவை எங்கே கழிப்பது, பல கேள்விகள் அவருடைய உள்ளத்தில் ஓடினது. அது ஒரு அடர்ந்த காட்டு பகுதியாக இருந்தது. துஷ்ட மிருகங்களுடைய ஆரவாரமும் காணப்பட்ட வண்டுகளின் ரிங்கார ஒளியும் ஓங்கி வளர்ந்த அந்த வனமரங்களாலும் காண்போரை அச்சமுற செய்யும் ஒரு வனப்பகுதியாய் காணப்பட்டது. தேவனே, இன்றோடு என் வாழ்க்கை முற்றிலுமாய் முடிந்து விட்டது என்று சொல்லி அவர் நினைத்தார். திடீரென அக்கறையில் நெருப்பு மூட்டப்பட்டிருப்பதை அவர் கண்டார். ஒரு மனிதன் தண்ணீர் மேல் நடந்து வருவதையும் அவர் பார்க்கிறார். அந்த மனிதர் சாதுவை பார்த்து, பயப்படாதே, நான் உன்னை அக்கறைக்கு கொண்டு போய் விடுகிறேன், நீ என் தோளின் மீது ஏறிக்கொள் என்று சொல்லி அவரை தன்னுடைய தோளின் மேல் சுமந்து கொண்டு அக்கறைக்கு கடந்து சென்று அவர் கீழே இறக்கி விட்டாராம். சாது அவருக்கு நன்றி சொல்லும்படியாக திரும்பி பார்த்த பொழுது அந்த மனிதனை காண முடியவில்லை. ஓ, நம்மை காப்பாற்றும்படியாக தேவன் அனுப்பின தூதன் என்று சொல்லி அவர் உணர்ந்து கர்த்தருக்கு மகிமை செலுத்தினார், நன்றி செலுத்தினார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் நமக்கு பணிவிடை செய்யும்படியாக தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அவர் நம்மை இதுவரை காத்தார், இனிமேலும் காப்பார். அந்த தேவனுக்கு நாம் எப்போது நன்றி உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அநேக நேரங்களில் பலவிதமான வியாதிகள் மத்தியில, பலவீனங்கள் மத்தியில, பலவிதமான ஆபத்துக்கள் மத்தியில, இவைகள் எல்லாவற்றினின்றும் தேவன் நம்மை விடுவித்து பாதுகாத்தார் என்றால் அவருக்கு நம்முடைய ஆயுசு நாட்கள் உள்ள மட்டும் அவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி செலுத்திக் கொண்டே மகிமை செலுத்திக் கொண்டே காணப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். அவர் நம்மை பாதுகாத்து கடைசி பரியந்தமும் நம்மை சரியான பாதையிலே, நீதியின் பாதையிலே நம்மை வழி நடத்தி செல்வார். அவருடைய கரத்தில் அர்ப்பணிக்கலாமா? எல்லா இக்கட்டுகளையும் மாற்றி தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு விசாலத்தை உண்டாக்கி ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களை பாதுகாக்கிற தேவனப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பலவிதமான விபத்துக்கள் நேரிட வந்த பொழுதும், என் வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் இன்னல்களும் கடந்து வந்த பொழுதும் என் தேவன் நீர் எங்களை விடுவித்து பாதுகாத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை பாதையில் ஆண்டவரே, எங்கள் பயணத்திலே நீர் பாதுகாத்து எங்களை பத்திரமாய் வைத்திருக்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிற ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தங்களுடைய பிள்ளைகளை மட்டும் பாதுகாத்தீங்க. நீ உள்ள நாட்களும் கர்த்தர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
புரியும் தேசத்தின் கதவுகளை திறந்திடுவே, ஒருவரும் பூட்ட முடியாது. சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்கிடுவா, எல்லையெல்லாம் சமாதானம் தந்திடுவே. கர்த்தரின் மகிமையை நீ காண்பாய், கர்த்தரின் மகிமையை நீ காண்பாய். கண்ணின் மணி போல உன்னை காத்திடுவேனே.